அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி என்றாலே சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகவும் பிடித்த ஒரு நடிகர். இவர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே சூப்பர் ஸ்டார். இவர் நடித்த திரைப்படங்களில் நடித்த சில நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுவாரஸ்யமாக இருக்கும், முழுமையாக பார்க்கவும். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் முதலில் ஜோடியாக நடித்துவிட்டு பிறகு அம்மா கதாபாத்திரம், அக்கா கதாபாத்திரம், மாமியார் கதாபாத்திரம், அம்மா கதாபாத்திரம் என்று பலவிதமான கேரக்டர்களில் நடித்த நடிகைகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது நடிகை சுமித்ரா. இவர் ரஜினிகாந்துடன் புவனா ஒரு கேள்விக்குறி என்ற திரைப்படத்தில் ஜோடியாக நடித்தார். மற்றும் சில படங்களில் அந்த காலகட்டத்தில் மூன்று திரைப்படங்களில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். இவர் அடுத்தபடியாக ரஜினிகாந்துடன் இணைந்த படம் பணக்காரன். இந்த திரைப்படத்தில் ரஜினிக்கு அம்மாவாக நடித்திருப்பார். இதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் நடிகை சுஜாதா. இவர் ஒரு புகழ்பெற்ற நடிகை, திறமையான நடிகை. இவர் ரஜினிகாந்துடன் முதலில் நடித்த திரைப்படம் கே பாலச்சந்தர் இயக்கிய ரஜினி கமல் இணைந்து நடித்த படமான அவர்கள் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு ஜோடியாக நடித்திருப்பார். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற படம். மேலும் சில படங்கள் அந்த காலகட்டத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்தார். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உழைப்பாளி என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு அம்மாவாக நடித்து சிறப்பாக நடித்திருப்பார். மூன்றாவது நடிகையை பற்றி நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கிறோம். லட்சுமி. இவர் ரஜினிகாந்துடன் நெற்றிக்கண் என்ற திரைப்படத்தில் ஜோடியாக நடித்திருப்பார். மேலும் அந்த காலகட்டத்தில் ரஜினியுடன் ஜோடியாக சில படங்களில் நடித்திருக்கிறார். இவர் அடுத்தபடியாக ரஜினிகாந்துடன் இறுதியாக நடித்த படம் சிவாஜி கணேசன், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா பல பேர் நடித்த திரைப்படமான மிக பிரம்மாண்டமான வெற்றி திரைப்பட திரைப்படமான படையப்பா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு அம்மா கதாபாத்திரத்தில் நடித்து மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். நான்காவது நடிகை மிக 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 சுவாரஸ்யமான நடிகை ஆவார். காரணம், ஸ்ரீவித்யா அவர்கள் ரஜினிகாந்துடன் நான்கு விதமான கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். முதன் முதலில் ரஜினிகாந்த் அறிமுகமான அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு முதல் ஜோடியாக மனைவியாக நடித்த பெருமை ஸ்ரீவித்யா அவர்களுக்கே சேரும். அதன் பிறகு சில படங்களில் ஸ்ரீவித்யா அவர்கள் ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருப்பார். சிறிது இடைவெளிக்கு பிறகு ரஜினிகாந்துடன் இவர் இணைந்து நடித்த திரைப்படமான காத்திருக்கவும். அடுத்த திரைப்படமான தளபதி திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு அம்மாவாக நடித்திருப்பார். மணிரத்னம் இயக்கத்தில் மிக மிக சிறப்பான அம்மா மகன் பாசத்தை வெளிப்படுத்தும் படமாக அமைந்தது. ஸ்ரீவித்யா நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக ரஜினிகாந்துடன் இவர் மூன்றாவது கதாபாத்திரமாக நடித்த படம் மாப்பிள்ளை. இந்த திரைப்படத்தில் மாமியாராக மிக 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 சிறப்பாக நடித்திருப்பார். ரஜினிக்கும் ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் மிக பிரமாதமான நடிப்பு காட்சிகள் மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீவித்யா அவர்கள் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்த இன்னும் இரண்டு திரைப்படங்கள் அக்கா கேரக்டரில் நடித்த படங்களை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் மனிதன் என்ற திரைப்படத்தில் ரஜினிக்கு சொந்த அக்காவாக நடித்திருப்பார்.
மற்றொரு திரைப்படமான உழைப்பாளி என்ற திரைப்படத்திலும் அக்கா, அதாவது ஸ்ரீவித்யாவுக்கு வளர்ப்பு தம்பியாக ரஜினிகாந்த் அவர்கள் நடித்திருப்பார். ஸ்ரீவித்யாவுக்கு மட்டும் நான்கு விதமான பெருமைகள் உண்டு. நன்றி, வணக்கம்.